அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான மிகப்பெரிய சக்தி தான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அதாவது தன்னம்பிக்கை. வெற்றியின் கதவை திறக்கும் முதல் சாவியே தன்னம்பிக்கை தான். இன்று மாணவர்கள், ஆசிரியர்கள், தொழில் அதிபர்கள் என அனைவரும் தங்களது துறையில் துறை சார்ந்த ஆளுமையை கொண்டிருப்பதில் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பிரதான இடத்தை பெறுகின்றது. எனவே நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட் பர்சனாக வருவதற்கு இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோவில் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் என்றால் என்ன, அது ஏன் அவசியம், செல்ஃப் கான்ஃபிடன்ஸை இல்லாமல் செய்யும் செயற்பாடுகள் என்ன, செல்ஃப் கான்ஃபிடன்ஸை வளர்க்கும் செயற்பாடுகள் என்னென்ன, உங்களுக்குள் செல்ஃப் கான்ஃபிடன்ஸை உருவாக்குவது எப்படி எனும் முழுமையான தகவல்களை பார்வையிடலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எமது வீடியோக்களை பார்வையிட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். What is self confidence? தன்னம்பிக்கை என்றால் என்ன? தன்னம்பிக்கை என்பது உங்களுடைய மதிப்பை நீங்களே உணரும் ஒரு செயற்பாடு. நம்மை நாமே நம்பும் திறன்தான் தன்னம்பிக்கை. என்னால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கை. நான் தவறினாலும் முயற்சி செய்வேன். அதாவது ஏதாவது ஒரு விடயத்தில் நீங்கள் ஃபெயிலியர் ஆனால் கூட நீங்கள் முயற்சி செய்து நீங்கள் வெற்றியடைவீர்கள் எனும் ஒரு உறுதிப்பாட்டை குறிக்கும். எந்த இடத்திலும் மனம் தளராமல் எந்த சவால்களையும் வெற்றிகரமாக முகங்கொடுத்து அதனை வெற்றி கொள்வதற்கான ஒரு ஆற்றலும் திறனும் கொண்ட ஒரு செயற்பாடே தன்னம்பிக்கை எனப்படும். Why self confidence? தன்னம்பிக்கை ஏன் எங்களுக்கு தேவை? இலகுவாக வெற்றிகளை அடைந்து கொள்வதற்கு எங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேண்டும். முடிவெடுக்கும் திறன்கள் அதிகரிக்கும். திடீரென ஏற்படும் சவால்கள், பிரச்சனைகளுக்கு உடனே முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்க வேண்டுமானால் உங்களிடம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்க வேண்டும். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தும் ஆற்றல் வளர்வதற்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும் நபர்களே வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தும் ஆற்றல்கள் அதிகமாக உள்ளவர்களாக காணப்படுகின்றார்கள். மன அழுத்தத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு விடுபடாத நிலையில் உங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படலாம். அதிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் உங்களுக்கு தன்னம்பிக்கை மிகவும் அவசியமாகும். அதே போன்று செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும் நபர்களுக்கே தலைமைத்துவ பண்பும் அதிகமாக காணப்படும். எனவே தலைமைத்துவ பண்புகள் உங்களிடம் வளர வேண்டுமானால் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களிடம் அவசியமாகும். உங்களிடம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்குமாக இருந்தால் கற்றல் செயற்பாடுகளிலும் சரி, உங்களது தொழில் நிலைமைகளிலும் சரி, உங்களது முழு வாழ்க்கையிலும் சரி, உங்கள் அனைத்து செயற்பாடுகளும் உயர்ச்சியானதாகவும் உயர்வடையக்கூடியதாகவும் காணப்படும். எனவே ஒரு மனிதன் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்குமாக இருந்தால் அவன் ஒரு வெற்றிகரமான மனிதனாக காணப்படுவான். கான்ஃபிடன்ஸ் கில்லர்ஸ். கான்ஃபிடன்ஸ் கில்லர்ஸ் என்பது தன்னம்பிக்கை இல்லாமல் செய்யும் விடயங்களை குறிக்கும். இந்த தன்னம்பிக்கை இல்லாமல் செய்யும் செயற்பாடுகள் உங்களிடமும் இருக்கும், உங்களுக்கு வெளியே உள்ள சூழலிலும் இருக்கும். உங்களிடம் இருக்கும் கான்ஃபிடன்ஸ் கில்லர்ஸ் என்னவாக இருக்கும் என்றால், முதலாவது என்னால் முடியாத என்ற உணர்வு, பிழையாகிவிடுமோ என்ற ஒரு பயம். ஒரு செயற்பாடை செய்யும் போது நாம் செய்யும் போது இது பிழையாகிடுமோ என்ற ஒரு பயம் இருக்கின்றது என்றால் அதுதான் உங்களது கான்ஃபிடன்ஸ் கில்லர்ஸாக இருக்கும். அவ்வாறான செயற்பாடுகள் இருக்கக்கூடாது. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பயம், புதிய விடயங்களை செய்வதில் உங்களுக்கு தயக்கம் ஏற்படுதல், அதிகமாக யோசித்தல், ஏதாவது ஒரு கவலை நேரும் போது அல்லது ஒரு பிரச்சனை நேரும் போது அதிகமாக அதை பற்றி சிந்தித்தல், யோசித்தல், அதை நினைத்து கவலைப்படுதல், இவை கான்ஃபிடன்ஸ் கில்லர்ஸாக காணப்படும். உங்களது சுய நம்பிக்கையை இழக்கச் செய்யும்.
தன்னை பிறரோடு ஒப்பிடுதல். ஒரு நாளும் உங்களை இன்னொருவரோடு ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். உங்களுக்கு நிகராக யாரும் கிடையாது. உங்களை நீங்களே ஒப்பிட்டு பார்க்க வேண்டுமே தவிர இன்னொருவரோடு ஒப்பிடக்கூடாது. இன்று நீங்கள் எப்படி இருக்கின்றீர்களோ அதைவிட ஒரு செயற்பாடேனும் மறுநாள் நீங்கள் கூடியிருந்தால் அதுதான் உங்களது வெற்றி, அதுதான் உங்களது கான்ஃபிடன்ஸ். நீங்கள் ஏனையோருடன் உங்களை ஒப்பிடாதீர்கள். நீங்கள் எந்த இடத்தில் இருக்கின்றீர்களோ அந்த இடத்திலிருந்து தான் நீங்கள் பயணிக்க முடியும். இன்னொருவரது இடத்திலிருந்து நீங்கள் பயணிக்க முடியாது. எனவே நீங்கள் உங்களை மட்டுமே நீங்கள் பாருங்கள், இன்னொருவரோடு ஒப்பிடாதீர்கள். உங்களிடம் சோம்பேறித்தனம் இருக்குமாக இருந்தால் அதுவும் உங்களது கான்ஃபிடன்ஸை இல்லாமல் செய்யும் ஒரு செயற்பாடாக காணப்படும். இவை அனைத்தும் உங்களுக்குள்ளேயே இருக்கும் செயற்பாடுகள். இவற்றை நீங்கள் இலகுவாக விட்டொழிக்க முடியும். அடுத்ததாக உங்களுக்கு வெளியே இருக்கின்ற கான்ஃபிடன்ஸ் கில்லர்ஸ் என்னென்று சொன்னால் எதிர்மறையான நண்பர்கள். எதிர்மறையான நண்பர்கள் எனும்போது கெட்ட பழக்கங்கள், தீய பழக்கங்கள் உள்ள நண்பர்கள் அல்லது தன்னம்பிக்கை இல்லாத நண்பர்கள், ஆர்வம் இல்லாத நண்பர்கள், உங்களையும் ஆர்வமூட்ட முடியாத நண்பர்களாக இருப்பார்கள் என்றால் அவர்கள்தான் எதிர்மறையான நண்பர்கள். இவர்களுடன் இருப்பதனூடாக உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வராது. அவர்கள் இன்னும் உங்களை உன்னால் செய்ய முடியாது, உன்னால் அதனை அடைய முடியாது எனும் எதிர்மறையான கருத்துக்களையே கூறுபவர்களாக இருப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸை வளர்ப்பதற்கு உதவுபவராக இருக்க மாட்டார்கள். அடுத்தது எதிர்மறையான சூழல். உங்களை சூழ உள்ளவர்களும் எதிர்மறையாக இருக்கலாம், உங்களுக்கு எதிரானவர்களாக இருக்கலாம். உங்களது சூழலை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். Confidence builders. Confidence builders என்பது உங்களுக்கு தன்னம்பிக்கை உருவாக்குவதற்கு உதவி செய்யக்கூடிய விடயங்களாகும். இந்த தன்னம்பிக்கையை கட்டியெழுப்பும் காரணிகளில் முதலாவதாக பயிற்சி மற்றும் புதியது கற்றலில் ஆர்வம். புதிதான ஒரு விடயத்தை கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஆர்வமாக இருக்க வேண்டும். அதில் கரிசனை செலுத்த வேண்டும். புதிய பயிற்சிகள், புதிய கற்றல் செயற்பாடுகளில் நீங்கள் ஈடுபட வேண்டும். அந்த ஆர்வம் உங்களது தன்னம்பிக்கையை உறுதிப்படுத்தும். உங்களுக்கு தெரியாது என்ற ஒரு விடயம் இல்லாதொழியும். எனவே புதியதை கற்றுக்கொள்வதில் நீங்கள் ஆர்வம் செலுத்துங்கள். நல்ல நேர்மறையான மனப்பாங்கு. எப்பொழுதும் நேரான மனப்பாங்குடன் இருங்கள். இது எனக்கு முடியாது, இது இயலாது எனும் சிந்தனைகளை விட்டு என்னால் முடியும், இது என்னால் செய்ய முடியும், நான் முயற்சி செய்து பார்க்கிறேன் எனும் பாசிட்டிவ் மனப்பாங்கு உங்களிடம் இருக்க வேண்டும். பல்வேறுபட்ட திறன்கள் இருக்க வேண்டும். உங்களது திறன்களை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களிடம் திறன்கள் அதிகமாக இருக்குமாக இருந்தால் உங்களது கான்ஃபிடன்ஸ் அதிகமாக அதிகரிக்கும். திறன்கள் எனும்போது அது பாடல் திறனாக இருக்கலாம், ஒரு சித்திரம் வரையும் திறனாக இருக்கலாம், சங்கீதம், நடனம், கலைத்திறன்கள் போன்ற என்ன திறன்களாகவும் இருக்கலாம், அல்லது தொழிற்திறன்களாக கூட இருக்கலாம். பல்தரப்பட்ட திறன்கள் உங்களிடம் வரும்போது பல்தரப்பட்ட ஆளுமை உங்களிடம் வளர்ச்சி அடையும். அது உங்களுக்கு கான்ஃபிடன்ஸை உருவாக்கும். நல்ல நண்பர்கள். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு எப்பொழுதும் ஆர்வமூட்டுபவர்களாகவும் வழிகாட்டுபவர்களாகவும் இருப்பார்கள். எனவே நல்ல நண்பர்களிடமிருந்தும் கான்ஃபிடன்ஸுக்கான ஆதரவை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நல்ல நண்பர்கள் குழாமை உருவாக்கி கொள்ளுங்கள். முயற்சி செய்யும் தைரியம். எதையும் செய்து பார்ப்பதற்கான முயற்சி செய்யும் தைரியம் உங்களுக்கு அவசியம். இவ்வாறான ஒரு முயற்சி செய்யும் தைரியம் இருக்குமாக இருந்தால் உங்களிடம் கான்ஃபிடன்ஸ் வளரும். அன்றாட சிறந்த பழக்க வழக்கங்கள். அன்றாட நீங்கள் சிறந்த பழக்க வழக்கங்களை கொண்டிருங்கள். முறைகேடான பழக்க வழக்கங்கள், மது, சூது, களவு போன்ற சமூகத்தால் எதிர்க்கக்கூடிய, சமூகத்திற்கு உடன்பாடற்ற பழக்க வழக்கங்களை விட்டொழியுங்கள்.
How to build self confidence, அதாவது உங்களுக்குள் தன்னம்பிக்கையை கட்டியெழுப்புவது அல்லது உருவாக்குவது எப்படி. உங்களுக்குள் தன்னம்பிக்கையை உருவாக்குவது எப்படி என்பது தொடர்பாக பத்து விடயங்கள் இங்கு நான் தருகிறேன். அதில் உங்களிடம் தற்போது இருக்கின்ற விடயங்கள் எவை, உங்களிடம் தற்போது இல்லாத விடயங்கள் எவை என நீங்களே உங்களை மதிப்பிட்டுக் கொள்ளுங்கள். நான் கூறும் பத்து விடயங்களில் உங்களிடம் இல்லாத விடயம் எதுவென கொமெண்டில் பதிவிடுங்கள். அந்த விடயத்தை எவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை எனது அடுத்த வீடியோக்களில் பதிவிடுகிறேன். எனவே மறக்காமல் கொமெண்டில் பதிவிடுங்கள். முதலாவது பாசிட்டிவ் செல்ஃப் டாக், அதாவது உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு மன உறுதியை பெற்றுக்கொள்ளுதல். என்னால் முடியும், நான் கற்றுக்கொள்கிறேன், நான் முன்னேறுகிறேன், நான் முயற்சி செய்கிறேன், எனவே என்னால் ஒரு விடயத்தை நன்றாக செய்ய முடியும், என்னால் இயலாத காரியம் ஒன்று இல்லை எனும் ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் முதலாவது விடயம். பாசிட்டிவ் செல்ஃப் டாக் என்பதுதான் உங்களிடம் முதலாவது வர வேண்டிய விடயம். நான் மீதி ஒன்பது விடயங்களையும் சொல்லி முடிக்கும் போது உங்களிடம் தானாக பாசிட்டிவ் செல்ஃப் டாக் ஒன்று வந்திருப்பதை நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். எனவே பின்னால் வரும் ஒன்பது விடயங்களையும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இரண்டாவது, ஃபேஸ் ஸ்மால் ஃபியர்ஸ் டெய்லி. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஏற்படும் சிறு சிறு சவால்களை நீங்கள் சிறப்பாக எதிர்கொள்ள வேண்டும். சிறிய சிறிய விடயங்களை நீங்கள் சிறப்பாக எதிர்கொள்கின்ற போது, உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை வருகின்ற போது அதனை சிறப்பாக எதிர்கொள்கின்ற ஒரு மனப்பாங்கு உங்களிடம் வளர்ச்சி அடைந்துவிடும். எனவே சின்ன சின்ன பிரச்சனைகளை இன்னொருவரிடம் கொண்டு சென்று அதனை தீர்க்காமல் நீங்களே அதனை தீர்த்து கொள்வதற்கான வழிமுறைகளை கையாள வேண்டும். சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வெடுக்கும் போது உங்களுக்கு அது பெரிய தீர்வுகளை இலகுவாக எடுத்துக்கொள்வதற்கு ஒரு ஆரம்பமாக இருக்கும். அதே போன்று சிறிய வெற்றிகள், சிறிய சிறிய பிரச்சனைகளை தீர்க்கும் போதே உங்களுக்கு சிறிய சிறிய வெற்றிகள் கிடைக்கும். சிறிய சிறிய வெற்றிகள் கிடைக்கும் போது உங்களது மன மகிழ்ச்சி அடையும். மன மகிழ்வு அடைகின்ற போது உங்களுக்கு அதைவிட பெரிய விடயங்களை கூட இலகுவாக சாதிக்கலாம் என்கின்ற ஒரு மன உணர்வு ஏற்படும். இதன் மூலமாக பெரிய பிரச்சனைகளை கூட நீங்கள் வென்றுவிட முடியும். சிறிய வெற்றிகள் தான் பெரிய வெற்றிகளுக்கான படிக்கல்லாக அமையும். இதனூடாக உங்களுக்கு பெரிய நம்பிக்கை ஏற்படும். உங்கள் மீது உங்களது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை அதிகரிப்பதற்கு இந்த சிறிய பிரச்சனைகளை நீங்கள் நாளாந்தம் எதிர்கொள்வது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஸ்கில் பில்டிங், அதாவது உங்களது திறன்களை நீங்கள் வளர்த்துக் கொள்வது. திறன்களை வளர்த்துக் கொள்வது என்றால் நீங்கள் இனி எவ்வாறான திறன்களை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் மாணவர்களாக இருக்கலாம், உயர்கல்வி நிறுவனங்களில் பயின்று தற்போது தொழிலுக்காக காத்திருப்பவர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், தொழிலதிபர்களாக இருக்கலாம். நீங்கள் ஸ்கில் பில்டிங் செய்யும் போதுதான், அதாவது உங்களது திறன்களை கட்டியெழுப்பும் போதுதான் உங்களது தொழில் நிலைமைகளில் நீங்கள் சீரான ஒரு போக்கை கொண்டிருக்க முடியும். அதில் சிக்கல் இல்லாமல் நீங்கள் வாழ முடியும். எனவே இதற்காக நீங்கள் எப்படியான திறன்களை நீங்கள் வளர்க்கலாம் என்று கேட்டால், முதலாவது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். நீங்கள் இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில், தொடர்பாடல் திறன்களை அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஆங்கில மொழி திறனை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். டிசிஷன் மேக்கிங், தீர்மானங்களை மேற்கொள்ளும் ஆற்றலை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்களே பிரச்சனைகளுக்கு தீர்வெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களிடம் வர வேண்டும். டைம் மேனேஜ்மெண்ட், நேர முகாமைத்துவம் உங்களிடம் இருக்க வேண்டும். லீடர்ஷிப், தலைமைத்துவத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று சப்ஜெக்ட் நாலேஜ், நீங்கள் எந்த விடயத்தில் வெற்றியடைய நினைக்கின்றீர்களோ அந்த விடயம் தொடர்பான பூரண அறிவு இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு பரீட்சைக்காக செல்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த பாட அறிவு இல்லாவிட்டால் உங்களால் பரீட்சை சிறப்பாக எழுத முடியாமல் இருக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸை தொடங்குவதாக இருந்தால் என்ன பிஸ்னஸ் செய்ய போறீங்க என்று சொல்லி அது தொடர்பான ஒரு விளக்கம் உங்களிடம் இல்லை என்றால் உங்களால் அதனை செய்ய முடியாது இருக்கும். ஒரு இன்டர்வியூ ஃபேஸ் பண்ண போறீங்க, அந்த இன்டர்வியூ எதற்கான இன்டர்வியூ, உங்களோட வேலை எப்படி இருக்கும், இது தொடர்பான அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் ஒன்று இல்லாமல் நீங்கள் அந்த நேர்முக பரீட்சை இன்டர்வியூவை நீங்கள் சந்திப்பீர்களானால் உங்களுக்கு அது ஒரு கஷ்டமான இன்டர்வியூவாக இருக்கும். எனவே எந்த விடயத்தில் கால் வைக்கின்றீர்களோ அந்த விடயம் தொடர்பான முழு அறிவு உங்களிடம் இருந்தால் அந்த விடயத்தை செய்வதற்கான சுய நம்பிக்கை, தன்னம்பிக்கை உங்களிடம் தானாக வளர்ந்து வருவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். பாடி லாங்குவேஜ், இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். உங்களுடைய உடல் பாவனைகள், இது எந்தெந்த இடங்களுக்கு நாங்கள் எப்படி எப்படி இதனை எங்களது உடல் மொழியை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பது தொடர்பாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனை நீங்கள் சரியான முறையில் செய்யும் போது, உதாரணமாக ஸ்ட்ரைட் போஸ்டர், நேரான உடல்நிலை அல்லது முன்னோக்கி இருத்தல். நாங்கள் மற்றவர்களிடம் பேசும்போது ஒரு கம்பீரமான உடல் போக்கு இருக்க வேண்டும், அசாதாரணமான நிலையில் இருக்கக்கூடாது. உங்களுடைய உடலை பார்த்தாலே இந்த தொழிலுக்கு நீங்கள் தகுதியானவர்கள், இந்த விடயத்தை செய்வதற்கு நீங்கள் தகுதியானவர்கள் என்பதை மற்றவர்கள் உணரக்கூடியதாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு பிரசன்டேஷன் செய்ய போறீர்கள் அல்லது மற்றவர்களுக்கு கற்பிக்க போறீர்கள் என்றால் உடல் பாவனையை பார்த்தாலே இவர் ஒரு சிறந்த ஆசிரியராக, சிறந்த ஒரு பிரசன்டராக இருப்பார் என்பதை மற்றவர்கள் அறியக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே போன்று ஐ கண்டக்ட், நாங்கள் யாரிடம் பேசுகின்றோமோ அவர்களை நாங்கள் முன்னோக்கியதாக இருக்க வேண்டும், அவர்களை பார்த்தவாறு பேச வேண்டும். யார் எங்களோட ஆடியன்ஸ் என்று சொல்லி நாங்கள் அதை அறிந்து கொண்டு அவர்களுக்கு முன்னால் நின்று தெளிவாக பேச வேண்டும். இன்டர்வியூ ஒன்று ஃபேஸ் பண்றோம்னு சொன்னால் எங்களை இன்டர்வியூ பண்றவங்களை, இன்டர்வியூவர்ஸை நாங்கள் முன்னோக்கி இருக்க வேண்டும். கிளியர் வாய்ஸ், உங்களுடைய வாய்ஸ் கிளியராக இருக்க வேண்டும், மற்றவர்கள் விளங்கிக் கொள்ளும் அளவுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும். அதே போன்று ஸ்லோ மூமெண்ட், அவசரப்படாதீர்கள். அவசரப்படுவதன் மூலம் உங்களது நிதானத்தை இழந்து விடுவீர்கள். எனவே அவசரப்படாமல் உங்களது விடயங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளும். அதே போன்று ஸ்மைல், உங்களது முகத்தில் ஒரு பொலிவு இருக்க வேண்டும். உங்களது முகத்தை ஹார்டாக வைத்துக் கொள்ளாதீர்கள். மற்றவர்கள் பார்த்தால் உங்களுடன் தைரியமாக பேசும் அளவுக்கு, மற்றவர்களுக்கு உங்களிடம் பேசுவதற்கு ஒரு ஆர்வம் வரக்கூடியதாக, விருப்பம் வரக்கூடியதாக உங்களது முகபாவனைகள் இருக்க வேண்டும். ஐந்தாவது விடயம் ட்ரெஸ் அண்ட் க்ரூமிங், அதாவது உங்களது தோற்றத்தை அழகாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது ட்ரெஸ் நீட்டாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆடை அணியும் விதம் மற்றவர்களை கவரக்கூடியதாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆடை அணியும் முறைகளும் உங்களது நடத்தையும் மற்றவர்கள் ஒரு மரியாதைக்குரிய நபராக உங்களை கண்டறிந்து கொள்வதற்கு அது வழிவகுக்க வேண்டும். அந்த அளவுக்கு உங்களது ஆடை அணிகலன்களை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக நீங்கள் விலை அதிகமான ஆடைகளை அணிய வேண்டும் என்றில்லை. உங்களுக்கென ஒரு தனியான ஒரு நீட்டான ஆடை அணியும் வடிவத்தை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களது தன்னம்பிக்கையை வளர்ப்பதில் அடுத்த விடயம்தான் பாசிட்டிவ் சர்க்கிள். பாசிட்டிவ் சர்க்கிள் என்பது ஒரு நேர் சிந்தனையுள்ள சூழலில் நீங்கள் இருப்பதை குறிக்கும். அதாவது நீங்கள் இருக்கும் சூழலில் நீங்கள் பழகும் நபர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு ஆர்வமூட்டுபவர்களாக இருக்க வேண்டும்.
நீங்கள் இருக்கும் நபர்கள் உங்களுக்கு ஆர்வமூட்டுபவர்களாக இருப்பார்களானால் அவர்களுடன் நீங்கள் இருங்கள். அதே போன்று நீங்கள் இருக்கும் சூழல் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு பாடசாலை வேலை செய்யும் ஆசிரியராக இருக்கலாம், அல்லது மாணவராக இருக்கலாம், தொழில் நிலையங்களில் வேலை புரிபவர்களாக இருக்கலாம். ஆசிரியராக இருந்தால் உங்களுக்கு மேலதிக அறிவுகளை கற்றுத்தரும் இன்னொரு ஆசிரியர் குழாமுடன் நீங்கள் பழகுங்கள். அதே போன்று மாணவர்கள் என்றால் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய, உங்களுக்கு கற்றலுக்கு உதவக்கூடிய நண்பர்களை உங்களது நண்பர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். தொழில் புரியும் இடத்தில் என்றால் உங்களுக்கு தொழில் ரீதியாக அனுபவங்களை சொல்லித்தரும், உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தொழிலாளர்களை உங்களுக்கு நண்பர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். எனவே உங்களது சூழல் கற்றுக்கொள்ளும் சூழலாக இருக்க வேண்டும். அப்படியான மனிதர்களை உங்களுக்கு அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போன்று உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுறுசுறுப்பானவர்களாக இருக்க வேண்டும். சுறுசுறுப்பானவர்களே உங்களை சுறுசுறுப்பானவர்களாக இருப்பதற்கு வழிகாட்டுவார்கள், உங்களையும் ஆர்வமூட்டுபவர்களாக இருப்பார்கள். அவர்களை பார்த்து நீங்களும் ஆர்வமடைவீர்கள். தன்னம்பிக்கையை வளர்ப்பதில் அடுத்த விடயம் ப்ரிப்பரேஷன். நீங்கள் எந்த ஒரு விடயத்தை செய்ய விரும்புகின்றீர்களோ அந்த விடயத்திற்கு முதலில் நீங்கள் தயார்படுத்தலை மேற்கொள்ள வேண்டும். உதாரணமாக பாடசாலையில் ஒரு அசம்பிளியில் நீங்கள் பேச வேண்டுமானால் என்ன பேச போகிறீர்கள் என்பதை முதலிலே ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். ப்ராக்டிஸ் உங்களுக்கு மிகவும் முக்கியம். இதுதான் ப்ரிப்பரேஷன் சொல்லப்படும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கொண்டு அசம்பிளியில் பேச போனீர்கள் என்றால் அது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதே போன்று ஏதாவது ஒரு மேடை பேச்சு, மேடை பேச்சுக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டும். அதுதான் ப்ரிப்பரேஷன் சொல்லுவோம். அதே போன்று இன்டர்வியூக்கு போறதாக இருந்தால் அந்த இன்டர்வியூவில் நீங்கள் எப்படியான கேள்விகளுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண வேண்டி வரும், எப்படியான கேள்விகள் அங்கு வினவப்படும், அதுக்கு நீங்கள் எப்படி பதில் அளிப்பது என்பது தொடர்பாக பயிற்சி செய்து கொண்டு போங்கள். அதே போன்று எக்ஸாமாக இருக்குமாக இருந்தால் ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் ரிவிஷன் செய்ய வேண்டியிருக்கும். மீண்டும் மீண்டும் நீங்கள் மீட்டி படிக்க வேண்டியிருக்கும். படித்த விடயங்களுக்கான கேள்விகளை செய்து பார்க்க வேண்டியிருக்கும். அதே போன்று நீங்கள் எக்ஸாம் நிலையத்திற்கு பரீட்சை அன்று செல்லும் போது டென்ஷன் இல்லாமல் இருக்க வேண்டுமானால் நீங்கள் எவ்வாறு பரீட்சைக்கு செல்வது, யாருடன் செல்வது, எந்த வாகனத்தில் செல்வது, எப்படி நான் உரிய நேரத்திற்கு அந்த இடத்திற்கு சென்று அடைவது என்பது தொடர்பாக முழு விடயங்களை நீங்கள் ப்ரிப்பரேஷன் செய்ய வேண்டும். முன்கூட்டியே தீர்மானித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான முன்னாயத்தை தயார்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாயத்தம் ஒன்று உங்களிடம் இருக்குமாக இருந்தால் உங்களுக்கு எந்த இடத்திலும் எந்த வேலையை செய்யும் போதும் உங்களுக்கு தடைகள் வராது. அவ்வாறு தடைகள் வந்தாலும் நீங்கள் சாதாரணமாக இருப்பீர்கள், டென்ஷனாக மாட்டீர்கள். முன்னேற்பாடுகள் இல்லாமல் இருந்தால் நீங்கள் சிறிய தவறுகள் நடக்கும் போதும் அல்லது சிறிய தடைகள் வரும் போதும் நீங்கள் உடனே அழுத்தத்துக்குள்ளாவீர்கள், டென்ஷன் ஆவீர்கள். எனவே உங்களுக்கு அந்த செயற்பாடை அதற்கு மேல் செய்ய முடியாது போகும். எனவே முன்கூட்டியே தீர்மானித்து சரியான விடயங்களை முன்னாயத்தத்தோடு நீங்கள் செய்கின்ற போது உங்களுக்கு அது மிகவும் இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால் உங்களது தன்னம்பிக்கை வளரும். உங்களது நம்பிக்கை இதை நான் செய்து முடிப்பேன் என்றே இருக்கும். இந்த ப்ரிப்பரேஷன் உங்களது பயத்தை இல்லாது போக்கும். எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் போதும் அது தொடர்பான உங்களது பயத்தை இல்லாமல் செய்வதற்கு ப்ரிப்பரேஷன் மிகவும் முக்கியமான ஒரு விடயமாகும். எக்ஸப்ட் மிஸ்டேக், அதாவது தவறுகளை ஏற்றுக்கொள்ளுதல். உங்களது தவறுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். தவறுகளை ஏற்றுக்கொள்வது ஒரு கோழைத்தனம் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். தவறுகளை ஏற்றுக்கொள்ளல் என்பது ஒரு லேர்னிங் ப்ரோசஸ், அதாவது நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். மீண்டும் அதே தவறு நடக்காமல் இருப்பதற்கு நீங்கள் அந்த இடத்தில் கற்றுக்கொள்கிறீர்கள். ஒரு தவறு நடக்கும்போது மீண்டும் அதே தவறு நடக்காமல் நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். எனவே தவறு நடப்பதென்பது நீங்கள் கற்றுக்கொள்ளும் ஒரு செயற்பாடாகும். தவறுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். நோ ஒன் is perfect, அதாவது யாருமே இங்க பெர்ஃபெக்ட் இல்லை.
எல்லோருமே தவறுகளை கடந்துதான் தங்களது வெற்றிகளை அடைந்திருக்கின்றார்கள். எனவே தவறில்லாமல் நீங்கள் வெற்றி அடைய முடியாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். Failure is not opposite of success. ஃபெயிலியருங்கிறது சக்சஸுக்கான ஒரு எதிரான செயற்பாடு என்று நினைக்காதீர்கள். தோல்விதான் வெற்றியின் முதல் படி. எனவே முதல் படியை கடக்காமல் நீங்கள் வெற்றியை அடைய முடியாது. எனவே தோல்வியை அடையாமல் நீங்கள் ஒருபோதும் வெற்றியை அடைய முடியாது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். Build a growth mindset. The growth mindset என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். இந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் போன்றே growth mindset என்பது தனியான ஒரு விடயமாக நீங்கள் கற்க வேண்டிய ஒரு விடயம். இந்த மைண்ட் செட் இருந்தாலே செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தானாக உங்களிடம் வந்துவிடும். மைண்ட் செட் இரண்டு வகைப்படும். ஒன்று growth mindset, அடுத்தது ஃபிக்ஸட் மைண்ட் செட். Growth mindset என்றால் என்னவென்றால், I can improve, என்னால் இதை செய்ய முடியும், என்னால் இதற்கு மேலும் இதனை வெற்றிகரமாக செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை கொண்ட ஒரு மனநிலை தான். எவ்வளவு தோல்வி அடைந்தாலும் எந்த ஒரு கட்டத்திலும் நான் இதை செய்து முடிப்பேன், இது என்னால் முடியும், என்னால் வாழ முடியும், என்னால் இந்த பரீட்சையில் வெற்றி பெற முடியும் என்று உங்களது மனநிலை இருக்குமாக இருந்தால் அதுதான் growth mindset. ஒரு காரியத்தை செய்வதற்கு முதலே இதை என்னால் செய்ய முடியாது, இது எனக்கு கஷ்டமாக இருக்கும், ஒருவேளை நான் தோல்வி அடைந்து விடுவோனோ என்ற எண்ணங்கள் காணப்படுமாக இருந்தால் அதுதான் ஃபிக்ஸட் மைண்ட் செட். உதாரணமாக ஒரு நூறு மீட்டர் ஓட்டப் போட்டி ஒன்று நடைபெறுகின்றது. ஒருவர் நினைக்கிறார், நான் இதில் ஓடினால் நான் தோற்று விடுவேன், அதனால் நான் ஓடப்போகவில்லை என்று நினைத்தால் அது ஃபிக்ஸட் மைண்ட் செட். இன்னொருவர் நினைக்கிறார், நான் தோற்றாலும் பரவாயில்லை, நான் ஓடி தோற்கிறேன் என்று சொல்லி ஓடுகிறார், அதுதான் growth mindset. தோற்றாலும் பரவாயில்லை, நாங்கள் ஓடிய பின்னர் தோற்க வேண்டும், ஓடுவதற்கு முன்னர் நான் தோற்று விடுவேன் என்று ஓடாமலே இருப்பது அதுதான் ஃபிக்ஸட் மைண்ட் செட். தோற்றாலும் பரவாயில்லை, போட்டியில் பங்கு பற்றிய பின்னர் தோற்பது என்பது growth mindset. உங்களுக்கு growth mindset இருந்தாலே நீங்கள் மிகவும் திறமையான ஒருவராக இருப்பீர்கள். தன்னம்பிக்கை உள்ள மனிதர்கள் எப்பொழுதும் growth mindset-ஐயே தெரிவு செய்வார்கள். A confident person always choose growth. எனவே நீங்கள் கான்ஃபிடன்ஸ் பர்சனாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் growth mindset-ஐயே நீங்கள் எப்பொழுதும் தெரிவு செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அவ்வாறெனில் உங்களுக்கு growth mindset என்றால் என்னவென்று தெரிய வேண்டும். எனவே அவ்வாறு உங்களுக்கு growth mindset பற்றி தெரிய வேண்டுமானால் கொமெண்டில் growth mindset என பதிவிடுங்கள். Celebrate yourself. உங்களது வெற்றிகளை நீங்கள் கொண்டாடுங்கள். உங்களது அடைவுகளை நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எவ்வாறான சவால்களை எதிர்கொண்டீர்கள், அதை எவ்வாறு நீங்கள் தீர்த்து கொண்டீர்கள் என்பதை ஞாபகமூட்டுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்கச் செல்லும் போது இதனை ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். இன்று நான் என்னென்ன சவால்களை சந்தித்தேன், எத்தனை சவால்களை நான் வெற்றிகரமாக எதிர்கொண்டேன், எத்தனை சவால்களை என்னால் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியவில்லை என்பதை ஒவ்வொரு நாளும் படுக்கைக்கு செல்லும் போது நீங்கள் ஞாபகமூட்டி பாருங்கள். அதில் நீங்கள் பல பிரச்சனைகளை, பல சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொண்டிருப்பீர்கள். அதனை நினைத்து பாருங்கள், அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஊட்டும். அதே போன்று அடுத்த அச்சீவ்மெண்ட்டுக்கு முயற்சி செய்யுங்கள். அடுத்த நாள் என்ன வெற்றி அடையலாம், எந்த விடயங்களில் நாங்கள் சாதனை நிகழ்த்தலாம் என்பது தொடர்பாக சிந்தியுங்கள். உங்களது வெற்றிகளுக்கு மற்றவர்களது பாராட்டுக்களை ஒரு நாளும் எதிர்பார்க்காதீர்கள். உங்களது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் மற்றவர்களின் பாராட்டுக்களில் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் பாராட்டுவதனால் உங்களது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஒரு நாளும் குறையப் போவதும் இல்லை, அதிகரிக்கப் போவதும் இல்லை என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். எனவே உங்களது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களில் தான் தங்கியிருக்கின்றது, மற்றவர்களின் பாராட்டுக்களில் அல்ல. அதனால் ஒரு நாளும் நீங்கள் பாராட்டுக்களை எதிர்பார்த்திருக்காதீர்கள். உங்களது அச்சீவ்மெண்ட்ஸை இலகுவாக அடையக்கூடிய வழிமுறைகளை பற்றியே நீங்கள் சிந்தியுங்கள்.
உங்களது வெற்றியை, உங்களது பலம் பலவீனத்தை நீங்கள் அறிந்து கொண்டிருந்தால் போதும், மற்றவர்கள் அறிய வேண்டிய அவசியமில்லை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே உங்களது பலத்தை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளுங்கள். அது உங்களது வாழ்க்கையில் ஒரு வெற்றிகரமான சூழலுக்கு ஈட்டக்கூடிய தன்னம்பிக்கையை உங்களுக்கு ஏற்படுத்தும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், சுய நம்பிக்கை என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும். கான்ஃபிடன்ஸ் என்பது ஒருவருக்கு பிறக்கும் போதே கிடைப்பதல்ல. அது அவரது சூழலில், அவரது வாழ்க்கை நடைமுறையில், அவரது அனுபவங்களினால் அவரால் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். கான்ஃபிடன்ஸ் என்பது நாங்கள் கட்டியெழுப்பக்கூடியது, உருவாக்கக்கூடியது. எனவே இது எல்லோராலும் உருவாக்க முடியும். உங்களாலும் உங்களது செல்ஃப் கான்ஃபிடன்ஸை கட்டியெழுப்ப முடியும். எனவே நம்பிக்கையுடன் உங்களது கான்ஃபிடன்ஸை கூட்டுங்கள். நீங்கள் வெற்றியை நோக்கி பயணிப்பீர்கள். உங்களது நாளாந்த செயற்பாடுகள் ஒவ்வொன்றும் வெற்றியளிப்பதற்கு எவ்வாறு நீங்கள் செயற்பட வேண்டும் என்பதை சிந்தித்து செயற்படுங்கள். அதற்கான கான்ஃபிடன்ஸை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்கும், பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அது பெரிய வெற்றிக்கான வழியை உங்களுக்கு காட்டும். சிறிய நம்பிக்கை சிறிய வெற்றியை கொடுக்கும், பெரிய நம்பிக்கை தான் பெரிய வெற்றியை கொடுக்கும். இன்று செய்த அதே வேலையை நாளை செய்தாலும் இன்று செய்ததை விட எப்படி சிறப்பாக செய்யலாம் என்று சொல்லி சிந்தித்து நாளை செயற்படுங்கள். நீங்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் உலகமே உங்கள் பக்கம் வரும். சுய நம்பிக்கையோடு வெற்றி நடை போடுங்கள். இந்த வீடியோவில் நான் உங்களது தன்னம்பிக்கையை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸை வளர்ப்பதற்கான பத்து வழிமுறைகள் சொல்லியிருந்தேன். அதில் எந்த வழிமுறை உங்களுக்கு அதிகமாக தேவை என கருதுகின்றீர்களோ அதனை நீங்கள் கொமெண்டில் பதிவிடுங்கள். அதற்கான விளக்கத்தை அடுத்த வீடியோக்களில் பதிவிட முயற்சிக்கிறேன். தொடர்ச்சியாக எமது வீடியோக்களை பார்வையிடுவதற்கு எமது Edu Info YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.